தாராபுரம் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் வேலை நிறுத்தம். மாதாந்திரம் சம்பளம் வழங்காததை கண்டித்து நூற்றி எண்பது பேரும் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் தூய்மை பணியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்கள் கடந்த சில மாதங்களாக தங்களின் மாத சம்பளம் வழங்கப்படாததை எதிர்த்து வேலை நிறுத்தத்தில் இன்று ஈடுபட்டனர். இதில் நூற்றி அறுபது பெண்கள் மற்றும் இருபது ஆண்கள் கலந்து கொண்டனர். நகரின் முக்கிய பகுதியில் குப்பைகள் குவிந்து கிடக்க இதனை அகற்றும் பணியை மேற்கொள்ளாமல் அவர்கள் நகராட்சி அலுவலகம் முன்பு கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். எங்களது உழைப்புக்கு உரிய மாத சம்பளத்தை வழங்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி நகராட்சி நிர்வாகத்திடம் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தினர். மேலும் தங்களுக்கு தினக்கூலியாக ரூபாய் நானூற்றி எழுபது வழங்கி வருவதாகவும் அதில் இருபது ரூபாய் நபர் ஒருவருக்கு ஒப்பந்ததாரர் சென்னை ஆருத்ரா கார்ப்பரேட் நிறுவனத்தின் மேலாளர் தினேஷ்குமார் எடுத்துக்கொள்வதாகவும் மேலும் பி எஃப் கட்டணமாக மாதம் ஐம்பது பிடித்து வருவதாகவும் தெரிவித்தனர். எனவே தற்போது நகராட்சி நிர்வாகம் சம்பள விஷயத்தில் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நகராட்சி ஆணையாளர் முஸ்தபாவிடம் தெரிவித்தனர். சம்பள பிரச்சினை உடனடியாக தீர்க்கப்படாமல் இருந்தால் போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்றும் பணி திரும்பக்கூடாது என்றும் பணியாளர்கள் உறுதிபட தெரிவித்தனர். இதனால் நகராட்சி அலுவலக வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி ஆணையாளர் முஸ்தபா தூய்மை பணியாளர்களிடம் வேலைக்கு செல்லுமாறு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்.
நீங்க பிஎஃப் பணமே போடவே மாட்டேங்கிறாங்க. பிஎஃப் பணத்தை பிடிக்கவே வேண்டாம்.
போட சொல்லிடுறேன், நாங்கள் ஓனர்கிட்ட சொல்லிடுறோம். ஓகேவா? அதில் இப்போ குறைச்சுன்னா போட்டோம்.
சம்பளம் வரும். ஆனா வந்ததே இருபது ரூபாய் கம்மி பண்ணிருக்காங்க.
இல்லை, அப்படியெல்லாம் மாறலம்மா. இப்போ போனவங்களுக்கு கூட பத்து பர்சன்ட் கூட கொடுக்குறோம். ஒரு வருஷம் முடிச்சதுனால இவங்களுக்கு பழைய ரேட்டே கொடுக்குறோம். ஆரம்பத்தில் என்ன ரேட்டு கொடுத்தாலும் அதான் கொடுத்துருக்குறோம். அதனால நானூற்றி இருபது ரூபா குறையாம போட சொல்லுவோம்.
போன மாசம் இருபது ரூபா கம்மியா தான் போட்டாங்க.
போன மாசம் நானூற்றி இருபது ரூபா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஎஃப்க்கு சேர்த்து கட்டிடுறோம்னு சொல்லி பிடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பிடிக்க வேணாம்னு சொல்லியாச்சு. நானூற்றி இருபது ரூபா நம்ம பிஎஃப் காசு கொடுக்குறோம், அதை மட்டும் உங்கள் பேரில் கட்டி விட்டுட்டு நானூற்றி இருபது ரூபா உங்களுக்கு. ஓகேவா? உங்களுக்கு கொடுத்துருக்கோம்ல நோட்டீஸ். அது யார் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க சாயங்காலம் வாங்க, முன்னாடி வர சொல்லுவோம்.
இதை நம்பி நாங்கள் வேலைக்கு போகிறோம். இதே அந்த தேதி போடலைன்னா ஐம்பது ஐம்பது நாள் ஆறு நாள் கழிச்சு சம்பளம் கொடுத்தாங்கன்னா எப்படி சார்?
உங்களுக்கு அதை மட்டும் நான் தனியாக சொல்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் வேலைக்கு போங்க.
சம்பளம் வந்து நான் வாங்கினேன், உங்களுக்கு தெரியும்.
அதான் இன்னைக்கு சாயந்தரம் போட்டுருங்கிறாங்கக்கா. நாளைக்கு பாருங்க, நீ போடலைன்னா நாளைக்கு கண்டிப்பாக போட்டுருவேன்.
பத்து ரூபாய்க்கு நான் வாங்கி
இல்லை.
சம்பளம் வந்து நான் வாங்கி.
கையெழுத்து வேணாதாண்டா, வேணாதாண்டா கையெழுத்து.
சம்பளம் ஏழாயிரம் தேதி ஆறாம் அஞ்சாம் தேதிக்குள்ள போட்டு.
பத்தாம் தேதிக்குள்ள போட சொல்லுவோம். பத்தாம் தேதிக்குள்ள.